Hello friends, welcome to Sahasra Manjari channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஊரில் திருவிழாங்க. அந்த ஊர் திருவிழாவில் முதல் நாள் பொங்கல் வைக்கிற திருவிழாங்க. அதுக்காக தான் எல்லோரும் ஊர் ஜனங்கள்லாம் இங்கே சேர்ந்துருக்காங்க. இங்கே வந்து இந்த சின்ன கங்கம்மா கோயிலில் வந்து நின்று எல்லோரும் எடுத்துன்னு போவாங்க. ஒரு 2 கிலோமீட்டர் நடக்கணுங்க. நடந்து தான் போய் அங்கே பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு எல்லாம் ஒன்றா வருவாங்க மேலே தாளத்தோட. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், மிஸ் பண்ணாத பாருங்கள். நாங்களும் கிளம்பி வந்துட்டோம். அவங்க மேலே அடிச்சுட்டு வரத்துக்கு லேட் ஆகணும். நாங்கள் ஷார்ட்கட் வழியாக வந்துட்டோங்க. முன்னாடியே வந்தால் பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான இதெல்லாம் ரெடி பண்ணி வைக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் முன்னாடியே வந்துட்டோங்க. எங்களுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்துட்டாங்க. வந்து நாங்களும் பொங்கல் வைக்கிறதுக்கு கல்லெல்லாம் தேடி பிடிச்சி எடுத்து வச்சாச்சுங்க. இதுக்கப்புறம்தான் பொங்கல் கூடிய தூக்கிட்டு அவங்கெல்லாம் வராங்க. கொஞ்சம் நிதானமாக லேட்டாக தான் வருவாங்க. நாங்கள் வந்து ஒரு 1/4 மணி நேரம் கழித்து தான் அவங்கெல்லாம் வந்தாங்க. எல்லோரும் வந்ததும் நேராக கோயிலை ஒரு சுற்று சுற்றிட்டு வரணுங்க. சுற்றிட்டு அதுக்கப்புறமா தான் பொங்கல் வைக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணுவாங்க. எங்கள் ஊரில் வருஷத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி நடக்குங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வீட்டிலலாம் யாரும் கேஸில் வச்சு எடுத்துன்னு போக மாட்டாங்க. இங்கே வந்து தான் கோயிலில் வந்து தான் பொங்கல் வைப்பாங்க. அடுப்பில் தாங்க வைப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எல்லாரையும் அன்றைக்கி கலர்ஃபுல்லாக புது ட்ரெஸ்ஸு, நல்லா நகை, துணி மணியெல்லாம் போட்டுக்கின்னு ரொம்பவே சூப்பராக இருப்பாங்கங்க. கோயிலை சுற்றிட்டு வந்து பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. தங்கச்சி பொங்கல் கூடிய தூக்கின்னு வந்து எங்கள் அம்மாக்கிட்ட கொடுத்துட்டா. எங்கள் அம்மா பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. முதல்ல நம்ம எடுத்து வச்ச அடுப்புக்கு தண்ணி தெளிச்சிட்டு, மஞ்சள் தண்ணி தெளிச்சிட்டு, குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. எங்கள் அம்மாவும் இதை ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். எல்லாருமே இந்த மாதிரி தான் செய்வாங்க. இங்கே வந்து தான் இந்த மாதிரி லைனாக பொங்கல் வைப்பாங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறமா பம்படிச்சிட்டு சாமுண்டீஸ்வரி அம்மனை பம்படித்து அழைக்கிறதுக்காக இங்கே சூளெல்லாம் வரைகிறாங்க. சூளம் ஓமெல்லாம் போட்டு அம்மனை பம்படித்து வரவழைப்பாங்க. இந்த மாதிரி அம்மனை வரவழைச்சி பம்படித்து அருள்வாக்கெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறமா கோயிலில் போய் பூஜை பண்ணிவிட்டு எல்லோரும் பொங்கல் கூடை தூக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்கங்க. வீட்டுக்கு வர்றது அதை விட லேட் ஆகுங்க. வர வழியில் எல்லோரும் பசங்கள்லாம் டான்ஸ் போட்டே வரதுனால லேட் ஆகும்னு நாங்கள் முன்னாடியே கிளம்பிட்டோங்க.
நைட்டுக்கு சாமுண்டி அம்மன் தேர் ஊர்வலம் வருங்க. வீட்டுக்கு வீடு நின்று பூஜை பண்ணுவாங்க. தேங்காய் உடைச்சி ஆரத்தி எடுப்பாங்க. இந்த எங்கள் ஊரில் இந்த மாதிரி வழக்கங்க. ரொம்பவே சூப்பராக அம்மாவை தரிசனம் பண்ணியாச்சு. ரொம்பவே சூப்பராக அலங்காரம்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது நைட்டு 11 மணிக்கு வந்ததுங்க. எங்கள் தெருவுக்கு வரத்துக்கு 11 மணி ஆகும். ஊரெல்லாம் சுற்றி ஃபுல்லாக கோயிலுக்கு போய் சேரத்துக்கு நைட்டு 1 மணி ஆகுங்க. இந்த தேருக்கு பின்னாடி டிஜே மியூசிக் போட்டு பசங்கள்லாம் டான்ஸ் ஆடிட்டு வந்தாங்க. அதையும் அப்படியே பார்த்தாச்சு. ரொம்பவே சூப்பராக எல்லாரையும் ஆடிட்டு இருந்தாங்க. அம்மனும் எங்கள் வீட்டு வாசப்படிக்கு வந்ததும் நாங்கள் எங்கள் அம்மாவும் ஆரத்தி கொடுத்தாங்க. சாமியை ரொம்ப சூப்பராக கும்பிட்டாச்சு. சாமியும் அப்படியே கிளம்பிடுச்சுங்க. எவ்வளோ சூப்பராக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதுக்கு பின்னாடி டிஜே மியூசிக்கில் வச்சுட்டு பசங்க செம்ம ஆட்டம் ஆடிருந்தாங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா Sahasra Manjari சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. பசங்கெல்லாம் ரொம்பவே ஜாலியாக டிஜே மியூசிக்கு டான்ஸ் ஆடிட்டு வந்தாங்க. அதை கொஞ்ச நேரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே நாங்களும் தூங்க போயிட்டோங்க. மறுநாள் காலையில் சீக்கிரம் எழணுன்னு மறுநாள் திருவிழாங்க. சிறுசு ஊர்வலம் வரும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணாத பாருங்கள். Thank you friends, bye.